Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, கர்த்தரின் பிரியம் வைராக்கியம் உடையது, அவர் நினைத்ததை செய்தே முடிப்பார். ஆதார வசனம் சங்கீதம் 149 4வது வசனம். கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் மேல் உங்கள் மேல் பிரியம் வைக்கிறார். கர்த்தரை நேசத்துக்கு உரியவர்களே, நாம் நம் பிள்ளைகள் மீது பிரியம் வைக்கிறோம். என்ன கேட்டாலும் வாங்கி கொடுக்கிறோம். வாங்கி கொடுக்க முடியாவிட்டால் வேதனைப்படுகிறோம். ஐயோ, பிள்ளை வாய் விட்டு கேட்டு விட்டதே என்று. அது எப்படி எப்போ வாங்கி கொடுப்பது என்பதையே சிந்திக்கிறோம். நம் பெற்றோர்கள் நம்மை இப்படித்தான் வளர்த்தார்கள். கணவன் மனைவி மேல் பிரியம், மனைவி கணவன் மேல் பிரியம். இவர்களுக்கு என்ன பிடிக்கும் என்று யோசித்து யோசித்து செய்கிறார்கள், வாங்கி கொடுக்கிறார்கள். ஒருவர் மேல் நம்ம அதிக பிரியம் வைத்திருக்கும் போது அவர்கள் என்ன தவறு செய்தாலும் பொருட்படுத்த மாட்டோம். எவ்வளோ நேரம் வெயிட் பண்ண வைத்தாலும் அது பெரிய அலுப்பாக நமக்கு இருக்காது. எதை கேட்டாலும் கொடுப்போம். ஒரு காலகட்டம் வரும்போது, சூழ்நிலை மாறும்போது இப்படி இருந்தவர்கள் கூட பாராமுகமாக இருந்ததை பார்த்திருப்போம். எல்லோருக்கும் இந்த அனுபவம் உண்டு. எந்த ஹிடன் அஜெண்டா இல்லாத போலத்தான் இருக்கும். அவ்வளவு அந்யோன்யம், நமக்கே சற்று பொறாமை வரும் அளவிற்கு இருக்கும். இப்படிப்பட்ட கணவன் மனைவி தம்பதியை பார்த்ததே இல்லை என்று ஸ்டேட்மெண்ட் கொடுத்த போது நடந்தது என்னன்னா, மனைவிக்கு உடல்நலம் இல்லை. கணவன் மனைவியிடம் சொல்லிவிட்டு நண்பர்களோடு சினிமாவுக்கு போய்விட்டார். இந்த சகோதரி குழந்தைகளை கூட்டிக் கொண்டு தாய் வீட்டுக்கு போய்விட்டார்கள். திரும்பவே இல்லை. எத்தனையோ பஞ்சாயத்துக்கள் சாரி கேட்டு ஒன்று வேலைக்காகவில்லை. அப்போ அந்த பிரியம், பாசம், அன்பு ஏதோ ஒன்றை நாம் ஹைட் பண்ணி வைத்திருக்கிறோம். அது அடிபடும் போது பிரியம் பாசம் பஞ்சாய் பறந்து போய்விடுகிறது. வேதத்தில் இப்படிப்பட்ட தம்பதிகளை பார்க்கிறோம். யாக்கோபு ராகேல் பேரில் பிரியப்பட்டு மாமன் மகள் லாபானிடம், உம்முடைய இளைய குமாரத்தியாக ராகேலுக்காக உம்மிடத்தில் நான் 7 வருஷம் வேலை செய்கிறேன் என்றான். ராகேலின் மேல் பிரிந்த பிரியத்தினாலே அந்த வருஷங்கள் அவனுக்கு கொஞ்ச நாளாக தோன்றினது. கேட்டீர்களா? பெண்ணை மாற்றிவிட்டான் லாபான். மூத்தவன் லேயாளை கொடுத்து விட்டான். இதையெல்லாம் உங்களுக்கு தெரியும். இதை அறிந்த யாக்கோபு வேதனைப்பட்டான். மறுபடியும் 7 வருஷம் வேலை செய்ய ஒத்துக்கொண்டான், ராகேலை அடையத்தான். ஆதியாகமம் 29, 20, 25, 27 வசனங்களை வாசித்துக் கொள்ளுங்கள். இப்படி விடாப்படியாக 14 வருஷம் மகளுக்காக ராகேலுக்காக வேலை செய்து ராகேலை மனைவியாக அடைந்தார். மூத்த சகோதரி லேயாள் 4 ஆண்களை குழந்தைகளை பெற்ற ராகேலுக்கு பொறாமை உண்டாகிவிட்டது. யாக்கோபிடம், எனக்கு பிள்ளை கொடு, இல்லாவிட்டால் நான் சாகிறேன் என்றாள். யாக்கோபு ராகேலின் மேல் கோபங்கொண்டு, கேட்டீர்களா? கோபங்கொண்டு, தேவன் அல்லவா உன் கற்பத்தை அடைத்திருக்கிறார், நான் தேவனா என்றான். ஆதியாகமம் 30:1-2. பாசத்தை பிரியத்தை பார்த்தீர்களா? கோபத்தை பார்த்தீர்களா? இதைத்தான் பிரசங்கி சொல்கிறான். எல்லாவற்றுக்கும் ஒரு காலம் உண்டு, சிநேகிக்க ஒரு காலம் உண்டு, பகைக்க ஒரு காலம் உண்டு. பிரசங்கி 3ஆம் அதிகாரம் 1-8. பிரசங்கி 3ஆம் அதிகாரம் முழுவதும் ஒரு டைம் எடுத்து படித்து பாருங்கள், வாழ்க்கையே எல்லாம் புரிந்துவிடும்.
மனிதர்கள் சூழ்நிலை கைதிகள் நாம். நம்மால் அதை தாண்டி பிரியத்தை காட்ட முடியாது. நாமே நமக்கு ஒரு எல்லை வகுத்து கொள்கிறோம். ஆனால் கர்த்தரோ நம்மை நிபந்தனையின்றி நேசிக்கிறார். அவருடைய எந்த ஹிடன் அஜெண்டாவும் இல்லை. நாம் அவருக்கு பிரதியாக என்னத்தை செய்வோம் என்று தன் ஜீவனை கல்வாரியில் கொடுத்தார். நம்மிடம் என்ன மேன்மை கண்டு நாம் அடைய வேண்டிய ஆக்கினை அவர் சரீரத்தில் ஏற்றுக்கொண்டார். நமக்கு இயேசுவினுடைய சரீரம் நமக்காக அந்த சரீரம் ஒடுக்கப்பட்டது, நெருக்கப்பட்டது, உடைக்கப்பட்டது, கிழிக்கப்பட்டது, பிழியப்பட்டது. கடைசி சொட்டு ரத்தத்தை நமக்காக விலைக்கிரயமாக கொட்டினாரே. இனி கொடுப்பதற்கு தம்மிடம் ஏதும் இல்லை என்ற அளவுக்கு கொடுத்தாரே. ஏன்? நம் மீது வைத்த பிரியம், உங்கள் மீது வைத்த பிரியம். எத்தனையோ இன ஜனங்கள், உறவுகள், நண்பர்கள் உங்கள் எல்லையில் உண்டு, என் எல்லையில் உண்டு. அத்தனையிலிருந்து உங்களை பொறுக்கி எடுத்தாரே, பிரித்து எடுத்தாரே, இவன் இவள் எனக்கு வேண்டும் என்று. அப்படி நம்மிடம் என்னத்தை கண்டார்? ஏதும் இல்லை. யார் மீது மன உருக்கம் இரக்கம் வைத்தானோ அவர்கள் மீது வைப்பேன் என்றார். அவரை கேள்வி கேட்ப யாருக்கு அதிகாரம் இல்லை, தெரியாது. மேலே போனால் கேட்கலாம், ஏன் உங்களை அடியாள செலக்ட் பண்ணினார் என்று. என்னுடைய இடத்தில் லட்சக்கணக்கான மக்கள் உண்டு, அதில் அடியாளை பிரித்து எடுத்தார் தனக்கு வேண்டும் என்று. பிரியம் நம்மேல் வைத்த பிரியம், அவ்வளவு பிரியம். இதற்கெல்லாம் அவருடைய கேட்க முடியாது. இவர்தான் எழுதி கொடுத்துள்ளார் உயிலாக நமக்கு, மரண பரியந்தம் உன்னை நடத்துவேன் என்று, தாங்குவேன், ஏந்துவேன், சுமப்பேன், தப்பு வைப்பேன் என்று. ஏசாயா தீர்க்கதரிசி 44 எல்லாம் வாசிச்சு பாருங்கள். நீ எப்போது என்னோடு இருக்கிறாய், என்னுடையது எல்லாம் உன்னுடையது என்றார். லூக்கா 15:31. நாம் தான் இதை ஏற்கிறதற்கு தயங்குகிறோம். ஏனென்றால் இந்த மாய்மாலமான மனித அன்பை பார்த்து பார்த்து சோர்ந்து போனதால். இப்படி தன் ஒரே பேரான குமாரனையே நான் உனக்கு ஜீவ பலியாக கொடுத்தேனே, மற்ற எல்லாவற்றை வாழ்விற்கு தேவையான சகல ஆசீர்வாதத்தை இந்த பூமியிலே இது உனக்கு தேவை என்பது எனக்கு தெரியாதா? பரமபிதா அறிந்திருக்கிறார் என்று எழுதி கொடுத்தேனே, நான் உனக்கு அருளாதிருப்பது எப்படி என்று கேட்கிறார். என் குமாரனையே கொடுத்தேனே, மற்ற எல்லாம் எனக்கு ஒரு அற்ப காரியம். ரோமர் 8:32 வாசியுங்கள். நான் கொடுக்க மாட்டேனா? இதை ருசி பார்த்த மோசே, எங்கள் தேவனாகிய ஆண்டவரின் பிரியம் எங்கள் மேல் இருப்பதாக என்று வேண்டினான். சங்கீதம் 90:17. இதில் ஒரு அர்த்தம் உண்டு. மோசே புது உடன்படிக்கை ரத்தத்தின் உடன்படிக்கை பிள்ளை அல்ல. அதனால் அவன் கேட்க வேண்டியதாக இருக்கிறது. நீங்களும் நானும் இரத்த உடன்படிக்கையின் பிள்ளைகள், வாக்குத்தத்தங்களின் வாரிசுகள். பிரியம் வையுங்கப்பா என்று கேட்க தேவையில்லை. உங்கள் பிரியத்திற்கு ஸ்தோத்திரம் என்று தினமும் சொல்ல வேண்டும். உங்களுக்கு என்ன என்ன தேவை, எப்பொழுது கொடுக்க வேண்டும், எப்படி கொடுக்க வேண்டும் என்பதை குறித்து வைத்துள்ளார். கலங்காதீர்கள், அதை குறித்து சந்தேகப்படாதீர்கள். அனைத்தையும் சுதந்திரித்துக் கொள்ள நீங்கள் அவரோடு இணைந்திருந்தால் போதும். பின்ன ஏனுங்க இத்தனை பாடுகள் என்று கேட்க தோன்றுகிறது. வெளிப்படுத்தல் 3:19 அதையும் சொல்லிவிட்டார். நான் நேசிக்கிறவர்கள் எவர்களோ அவர்களை கடிந்து கொண்டு சிட்சிக்கிறேன், ஆகையால் மனம் திரும்பு என்றார்.
நாம் மனம் திரும்ப வேண்டும். எங்கேயோ பார்த்து கொண்டு உலகத்தை பார்த்து கொண்டு இருப்போம், அசால்ட்டாக இருப்போம், ஜாக்கிரதை இல்லாமல் இருப்போம், விழிப்புணர்வு இல்லாதவர்களாக இருப்போம். நம்மளை சீர்படுத்தி சிறப்படுத்தவே நமக்கு கொடுத்த ஆசீர்வாதங்களை கொடுக்க போது ஆசீர்வாதம் வைத்து பிழைக்க வேண்டும் அல்லவா? அதற்காகவே நம்மளை சிக்கிறோம். கொஞ்ச காலம் என் பிள்ளையை நான் சிட்சிப்பேன், நீ சிட்சையை ஏற்றுக்கொண்டு பாடுகளை மறந்து பாடங்களை கற்றுக்கொள் என்கிறார். என் பிள்ளையா இருந்தால், சொந்த பிள்ளையா இருந்தால் நான் சிட்சிப்பேன் என்கிறார். பாடுகள் கொஞ்ச காலம், செழுமையான வாழ்வோ நீண்ட காலம். நீதிமொழிகள் 13:12 வாசியுங்கள். ஜெபிக்கலாம். தகப்பனே, உமது நேசத்தை பரீட்சை பார்க்க மாட்டேன். சிட்சையும் உமது கரம் என்னை சிட்சையிலும் வழி நடத்தி தப்புவித்து உருவ நடந்து வற்றாத நீரூன்ற அட்டைக்கு கொண்டு போவீர். உமது பிரியத்துக்குள் அரவணைப்பிற்குள் அடியாள் குடும்பத்தை மூடி பாதுகாத்து கொள்ளுங்கள். தாயும் தகப்பனும் கைவிட்டாலும் நீர் கைவிடுகிறதில்லை. எங்கள் உமது உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிறீரே அப்பா. எங்கள் மதில்களை கட்டி மகிமைப்படுவீராக. இயேசுவே நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு நான் என் நேசருடையவள், என் நேசர் என்னுடையவர். ஆமேன். ஹல்லேலூயா.